ஆன்மா ஒரு விரிவுரை. 1. முருகன். 2. தட்சிணாமூர்த்தி. 3. கிருஷ்ணன். 4. அகத்தியர். 5. மௌனம். 6. மணி. 7. ஜோதி. 8. ரத்தினம். 9. மலைத்தேன். 10. காயகல்பம். 11. குறிஞ்சிப்பூ. 12. 1008 இதழ் கமலம். 13. குருமணி. 14. அமுத கலசம். 15. சர்வரோக நிவாரணி. 16. கற்பகம். 17. கல்பதரு கல்பவிருக்ஷம். 18. காமதேனு. 19. அமுத சுரபி அக்ஷய பாத்திரம். மேற்கூறியவை எல்லாம் ஆன்மாவின் வெவ்வேறு உருவகம் பரிமாணம். இருப்பிடம் துவாதசாந்த வெளியில் 1008 இதழ் கமலத்தின் மீது புகையில்லாத ஜோதியாக பிராணனாக சுடர் விடுகின்றது பொன் ஒளி. சர்வ வல்லமை வாய்ந்த ஒரு பொருள் சக்தி. மெனத்தால் சும்மா இருப்பதால் எல்லாம் செயல் கைகூடும். அமுதம் உற்பத்தி செய்து காயசித்தி விளைவிக்கும். இதை அறிந்து கொண்டால் ஓதாமல் உணரலாம். இதை அறிந்து கொண்டால் இருந்த இடத்திலிருந்தபடியே எல்லாம் செய்யலாம், தடைகள் ஏதுமில்லை. இதை அறிந்து கொண்டால் எல்லாம் பட்ட பகல் போல் எல்லாம் தெரியும், அண்டம் பிண்டம் உலக உடல் இயக்கம் உட்பட. மௌனம் மெரண ராஜ்யம், எல்லையில்லா மௌனம். நாம் தான் மெரண ராஜ்யத்தின் அரசன். இதற்கு மேல் ஒரு தெய்வமுமில்லை. இதற்கு மேல் அடைய வேண்டியது ஏதுமில்லை. ஆன்மாவின் முழு விழிப்பு நிலையில் இந்திரிய கரண ஒழுக்கங்கள் கைவல்லியம் ஆகும். இதன் முழு ஆற்றலில் பீனியல் சுரப்பி சுரந்து, பால் அமுதம் சுரந்து, உடலெங்கும் ஓடி, பசி தாகம் தூக்கம் எல்லாம் அற்றுப்போகும். உடல் முழுதும் ஒளிமயமான அறிவுமயமான அணுக்கள் நிறைந்து உடல் லேசாகவும் தக்கையாகவும் பொன் ஒளியால் மின்னும். உணவு, நீர், மல ஜலம் இல்லாதிருப்பதால் உடல் சுத்தமாகிவிடும். உடலில் வலிவும் போலிவும் வரும். புது அணுக்கள் உருவாகி உடல் தளிர்விட்டு புது உடலாக மாறும், காய சித்தி விளைவிக்கும். அன்பு கருணை தயவு பெருகும், பெண்ணாசையும் அற்றுப்போகும். எல்லா சித்திகளும் கைகூடும். நாம் பிரம்மம் என்ற உணர்வு வரும். ஆன்ம நிலையில் இருமை, இன்பம் துன்பம் என்ற இருமை நீங்கி ஒருமை என்ற உணர்வு வரும். ஒருமையால் 36 தத்துவங்களும் கழன்றுவிடும். இதுவே உண்மையான நிர்வாணம், ஆடை கழற்றியிருத்தல் அல்ல. நோயற்ற உடல் சித்திக்கும். முழு ஆற்றலில் உடல், மனம் எல்லா தத்துவங்களையும் தன் சோல்படி நடக்க வைக்கும். உடல் நம் கட்டுப்பாட்டில் இயங்கும். ஜீவன் என்ற தன்மை போய்விடும். சோமசூரியாக்கினி கலைகளின் கூட்டுறவால் உருவான அருள் வெள்ளத்தால் எல்லா வினைகளையும் நாசம் செய்யும். அந்த அருளால் ஆகாத காரியம் இல்லை. நன்றி.